Lunch ready. எங்களோட மாஸ்டர் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னென்ன மெனுன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு நான்வெஜ் வெஜ் ரெண்டுமே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து chicken sixty five chilli chicken so ready. இந்த பக்கம் வந்து சிக்கன் கிரேவி, நல்லா பெப்பர்லாம் போட்டு எண்ணெய் மிதங்க மிதங்க நம்ம காரசாரமாக ஒரு சிக்கன் கிரேவி இது. பிரியாணி, ஸோ எவர் கிரீன், எத்தனை ஐட்டம் இருந்தாலும் பிரியாணிக்கு நிகர் பிரியாணி மட்டும்தானே. ஸோ பிரியாணி வந்து ரெடியாக இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த தடவை ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருந்ததுனால கேரியரில் கொண்டு வரல, தனித்தனி பாத்திரமா கொண்டு வந்ததுனால கேரியர் வந்து மிஸ்ஸிங். ஸோ அதுக்கப்புறம் முட்டை, ஸ்வீட்டு, பச்சடி. அப்புறம் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெஜ்ஜு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்காக வந்து வெஜ் மீல். ஸோ இது எல்லாமே மினி மீல்ஸ் மாதிரி வெஜ் பிரியாணி, சப்பாத்தி, ஸ்வீட்டு, பச்சடி, அந்த மாதிரி எல்லாமே சேர்ந்த ஒரு மினி மீல்ஸ். ஸோ வெஜ் சாப்பிட்ற ஸ்டூடெண்ட்டுக்கு. அப்படியே திரும்பினீங்கன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சாப்பிடலாமா? ஆமாம், இதுக்கு மேலே எங்கனால பசி தாங்க முடியாது இல்லையா? சோறு முக்கியம். ஸோ அதனால வீடியோவை கட் பண்ணிட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். பாய்.